ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முத முதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் அமைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் Muthugai Thambi, Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம். தொட்டா நரி போவடா, செத்தா போனாமா நீ ஏறி போவடா. தூக்க கூட ஒரு ஆள் இருக்காது, கேட்க கூட ஒரு நதி இருக்காது. என் நண்பனை தொட்டா நரி போவடா, செத்தா போனாமா நீ ஏறி போவடா. மரத்துல வச்சு கட்டி அடிப்போம், தொட்டவங்கைய வெட்டி எடுப்போம். எமனா இருந்தா விட்டு போடுவோம், எமனா இருந்தாலும் சுட்டு போடுவோம். என் நண்பனை தொட்டா நரி போவடா, செத்தா போனாமா நீ ஏறி போவடா. தூக்க கூட ஒரு ஆள் இருக்காது, கேட்க கூட ஒரு நதி இருக்காது. என் நண்பனை தொட்டா நரி போவடா, செத்த போனாமா நீ ஏறி போவடா. தெரிஞ்சவன் தொட்டா தேடி பிடிப்போம், இடுப்பு எலும்ப நாங்க ஓடிப்போம். தெரிஞ்சவன் தொட்டா தேடி பிடிப்போம், இடுப்பு எலும்ப நாங்க ஓடிப்போம். அடுப்பு இல்லாட்டியும் நாங்க எரிப்போம், அப்புறம் தாண்டா நாங்க படுப்போம். என் நண்பனை தொட்டா நரிப்பவடா, செத்தா போனாமா நீ எரிப்பவடா. தூக்க கூட ஒரு ஆள் இருக்காது, கேட்க கூட ஒரு நதி இருக்காது. என் நண்பனை தொட்டா நரிப்பவடா, செத்தா போனாமா நீ ஏறி போவடா.